அன்புள்ளம் கொண்ட நேயர்களே, வாழ்க வளமுடன். பயனுள்ள பதிவு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது தங்கத்தின் விலையை பற்றி பார்ப்போம். சாதாரண மக்கள் வாங்க முடியாத அளவுக்கு தங்கம் வெகுவாக உயரத்தில் இருக்கிறது. அது ஜெட் வேகத்தில் பறக்குது. தினம் ஒரு ரேட்டு ஏறுது தவிர இறங்க போகிறதில்ல. ஒரு 200 ரூபாய் இறங்கும், 1000 ரூபாய் ஏறும், இப்படித்தான் போயின்னு இருக்குது. இதிலேருந்து 24 கேரட்டு தங்கம் வந்து 10,260 ரூபாய் விற்கிது ஒரு கிராம். இதுக்கு ஜிஎஸ்டி வரி அது இதெல்லாம் போட்டால் எப்படியும் ஒரு 12 ரூபா வந்துடும். ஒரு சவரன்கிட்ட போனால் நம்ம 1 லட்சத்துக்கு மேலே போகுது 24 கேரட். அதுக்கப்புறம் 22 கேரட்டுன்னு கொண்டாந்தாங்க. இது வந்து கொஞ்சம் அதை விட கொஞ்சம் விலை கம்மி. இதுக்கும் ஜிஎஸ்டி எல்லாமே தான் உண்டு. 9,000 சில்லற ரூபா விற்கிது 22 கேரட்டு. அதையும் வாங்கிட்டு தான் இருந்தோம் நம்ம. அதுக்கப்புறம் பார்த்தாங்க 18 கிராம் 18 கேரட் வந்துச்சு, 14 கேரட்டு. அதுவும் வாங்கியிருந்தான். இப்போ வந்து 9 கேரட்டு வந்திருக்குது. இது வந்து 30,000 ரூபாய்க்கு கொடுக்குற மாதிரி 30,000 ரூபாய் விலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிர்ணயம் பண்ணி இன்னும் கொஞ்ச நாளில் வெளியிட போகிறாங்க அதையும். அது வந்து கொஞ்சம் சாமானிய மக்கள் சவரன் வாங்க முடியுன்றவங்க, முடியாதவங்க வாங்கலாம். முடிஞ்சவங்க நிறைய இருக்கிறவங்க பெருசாக வாங்குவாங்க. நடுத்தர மக்கள் கம்மியாக வாங்குவாங்க. இன்னும் கம்மியாக இன்னும் இதாக இருக்கவங்க ஒரு சொல்லுவாங்க, ஒரு மாங்கல்யம் சேர்த்து கூட ஒரு அரை சவரன் வாங்குறதா இருந்தால் ஒரு 50,000 வைக்கிறேன்னா என்ன பண்ணுவான் அவன்? ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த சவர விலை கம்மியாக இருக்கும். இதே போல் ஒரு பொண்ணு வீட்டுக்காரன் கேட்டான்னா, எத்தனை சவரன் போடுறேன்னா நம்ம இத்தனை சவரன் போடுறேன்னு சொல்லுவோம். அவங்க 22 கேரட்டா 24 கேரட்டா அதெல்லாம் எதுவும் கேட்க போகிறதில்ல, ஏதோ போடுங்க சரின்னு போகிறேன். ஆனால் இந்த 9 கேரட்டுன்னா இது எப்படி கணக்குன்னே தெரியல, எப்படி கேட்பாங்க என்னன்றதே தெரியல. ஆனால் பேங்க்கில் போய் வைக்க போனாலும் அவசரத்துக்கு இதோடைய விலை கம்மியாக தான் வாங்கிக்குவாங்க. 24 22 கேரட்டுக்கே வந்து பேங்க்கில் ஒரு 5,500 ரூபாய் தான் கொடுக்குறாங்க கிராமுக்கு. ஆனால் இதுக்கு என்ன கொடுப்பாங்க பாருங்கள். அது முதல்ல விலையை குறைச்சாங்க, தரத்தையும் குறைச்சிட்டாங்க, அதோடைய வேல்யூவும் கம்மியாக தான் ஆக போகுது. ஆக முதல்ல நானும் தங்கம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். தங்கம் வாங்கினேன் என்கிட்டே இருக்குது, 5 சவரம் இருக்குது, 10 சவரம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் பழைய காலத்து தங்கத்து மாதிரி இப்போ வராது. அந்த ஒரிஜினலு அந்த ரேட்டு வராது. இந்த ரேட்டுக்கு சாமானிய மக்களுக்காக இந்த மாதிரி 9 கேரட்டு குறைச்சிருக்காங்க. இதை வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இன்னும் வரல, வெளியில் வரல, அறிவிப்பு வந்துடுச்சு, இன்னும் வெளியில் வரல. வந்த பிறகு இதை வந்து மக்கள் எப்படி விரும்புவாங்க, இதை வந்து லைக் பண்ணுவாங்களா எப்படின்றது தெரியல. என்ன இருந்தாலும் ஒரிஜினல் ஒரிஜினல் தான். 24 கேரட் வாங்கினா அது என்றைக்கும் பியூர். அப்படியே எடுத்து போய் கடையில் கொடுத்தா அதே ரேட்டுக்கு எடுத்துக்குவாங்க, நமக்கு வந்துடும். என்ன தான் அந்த செய்கூலி சேதாரம்லாம் போட்டு கழிச்சாலும் நம்ம கொஞ்சம் நாள் வச்சுருந்துட்டு அதே கடையில் எடுத்து போய் கொடுத்தோம்னா அதே ரேட்டுக்கு கொடுத்துருவாங்க.
இதுக்கும் அதே மாதிரி தான் வரும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதை விட இது கொஞ்சம் கம்மி தான், குறைவு தான். இருந்தாலும் நம்மளை மாதிரி சாமானிய மக்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக தான் இருக்கும். அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி தான் பண்ணிங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.